சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழக அரசு ஊழியர்கள் 4 மாத DA நிலுவை 3% அகவிலைப்படி இதை குறித்து புதிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோல தெளிவாக நம்ம பார்க்கலாம். கடந்த அக்டோபர் மாதம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிப்புகள் மகிழ்ச்சியை கொடுத்தது. அக்டோபர் 1ஆம் தேதி மத்திய அரசின் லட்சக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து 55% இருந்த அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிவாரணம் 58% உயர்ந்தது. இது அகவிலைப்படி உயர்வு 2025ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் கணக்கிடப்படும். எனவே ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாத அரியர் தொகையுடன் அக்டோபர் மாத சம்பளத்துடன் இவர்களுக்கு கிடைத்தது. மத்திய அரசின் அறிவிப்பை தொடர்ந்து தீபாவளிக்கு முன்னும் அதற்கு பிறகும் பல மாநில அரசுகள் அகவிலைப்படியை உயர்த்தின. ஆனால் இதுவரை தமிழ்நாடு அரசு அகவிலைப்படி உயர்வு சார்ந்த அறிவிப்பை வெளியிடவில்லை. திமுக ஆட்சி 4.5 ஆண்டுகளை தாண்டியும் இதுவரை தங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாததால் போராட்டங்களை முன்னெடுப்பது என அரசு ஊழியர்கள் சங்கங்கள் முடிவெடுத்துள்ளன. இது குறித்து மதுரையில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க மாநில செயலாளர் ரமேஷ், பொதுச் செயலாளர் ஜெயராஜ் ராஜேஸ்வரன் கூறியதாவது: திமுக ஆட்சி பொறுப்பேற்று 4.5 ஆண்டுகளாகியும் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை. அரசு துறைகளில் 4 லட்சம் காலி பணியிடங்களுக்கு மேல் உள்ளன. இதனால் பணிப்பளுவுடன் ஊழியர்கள் பணிபுரிகின்றனர். கடந்த ஜூலை 1 முதல் அகவிலைப்படி உயர்வை பீகார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் கூட அறிவித்தும் தமிழகத்தில் அறிவிக்கவில்லை. இதுபோன்ற 30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நவம்பர் 18 ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம், 1/7/2025 முதல் அகவிலைப்படி 3% உயர்வை நிலுவையுடன் வழங்க வலியுறுத்தி டிசம்பர் 4, 5 சென்னையில் உண்ணாவிரதம், 2026 ஜனவரி 18 முதல் ஜனவரி 30 வரை பிரச்சார இயக்கம், ஜனவரி 31 சென்னையில் ஆயத்த மாநாடு, அதே ஜனவரியில் சென்னையில் கோரிக்கை பேரணி, பிப்ரவரி 10 முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் என தொடர் போராட்டங்கள் நடத்த முடிவு செய்துள்ளோம் என்றனர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில தலைவர் பாஸ்கரன், பொதுச் செயலாளர் சீனிவாசன் கூறியிருப்பதாவது: திமுக தேர்தல் வாக்குறுதி ஆட்சிக்கு வந்து அரசு ஊழியர் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்றனர். ஆனால் எதிர்பார்ப்பது நடைபெறவில்லை. ஆனால் எதிர்பார்த்தது போலின்றி முற்றிலும் முரண்பாடான செயல்பாடுகளை சந்தித்து வருகிறோம். கடந்த ஆட்சி கோரிக்கைகளை பேசவில்லை என்றால் இப்போது அழைத்து பேசவில்லை. அரசு ஊழியர் குடும்பங்களை கருத்தில் கொள்ளாமல் கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தை 5% குறைத்துள்ளது. அதனால் சமரசமற்ற போராட்டத்தை கையில் எடுப்பதை தவிர வேறு வழியில்லை. இதற்கு நவம்பர் 18 வேலை நிறுத்தம், நவம்பர் 24 முதல் 28 வரை பிரச்சாரம், டிசம்பர் 4 மாவட்ட தலைநகரங்களில் மறியல், 2026 ஜனவரி முதல் வாரம் காலவரையற்ற வேலை நிறுத்தம் நடத்த உள்ளோம் என்றனர். சற்று முன் DA DR நிலுவைத் தொகை அரசு ஊழியர் ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு பத்தி தான் இந்த வீடியோல இப்ப நம்ம பார்க்க போறோம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களை கடந்த மாதம் மகிழ்ச்சியை கொடுத்தது என்றால் அகவிலைப்படி உயர்வு அறிவிப்புகள் என சொல்லலாம். கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி அன்று மத்திய அரசின் லட்சக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டது. இதற்கு மத்திய அரசும் ஒப்புதல் அளித்தது. இதைத் தொடர்ந்து 55% இருந்த அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிவாரணம் 58% உயர்ந்தது. இது அகவிலைப்படி உயர்வு 2025ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் கணக்கிடப்படும். எனவே ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாத அரியர் தொகையுடன் அக்டோபர் மாத சம்பளத்துடன் அவர்களுக்கு கிடைத்தது. மத்திய அரசின் அறிவிப்பை தொடர்ந்து தீபாவளிக்கு முன்னும் அதற்கு பிறகும் பல மாநில அரசுகள் அகவிலைப்படியை உயர்த்தின. இதுவரை ராஜஸ்தான், குஜராத், பீகார், சிக்கிம், ஹரியானா, உத்தராகண்ட், திரிபுரா, உத்தரப்பிரதேசம், ஹிமாச்சல பிரதேசம், கர்நாடகா, அசாம், ஜார்க்கண்ட், கேரளா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, ஜம்மு காஷ்மீர் அரசுகள் தங்களின் ஊழியர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்தி இருக்கிறது. அந்த வகையில் தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களின் அறிவிப்பும் வந்த வண்ணம் உள்ளன. தற்போது IAS, IPS அதிகாரிகளுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்புகள் வந்துள்ளன. சத்தீஸ்கர் பொது நிர்வாகத்துறை வெளியிட்ட ஆணையின்படி மாநிலத்தை சேர்ந்த IAS, IPS அதிகாரிகளுக்கு அகவிலைப்படி 58% அதிகரித்துள்ளது. அதாவது இந்த 3% அகவிலைப்படி உயர்வு 2025ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி அன்று முதல் கணக்கிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அரியர் தொகையும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய நிதித்துறையின் அறிவுறுத்தப்பட்ட நடைமுறையின் அடிப்படையில் அவர்களுக்கு இது ரொக்கமாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் சிறப்பு ஊதியம் மற்றும் தனிநபர் ஊதியம் சேர்க்கப்படாது. சத்தீஸ்கரை போலவே IAS, IPS, IFS மற்றும் பிற மத்திய சேவை அதிகாரிகள் ஆகியோருக்கு அகவிலைப்படியை உயர்த்தி மத்திய பிரதேச அரசு அறிவித்துள்ளது. இவர்களின் அகவிலைப்படியும் 58% உயர்த்தப்பட்டுள்ளது.
ஜூலை 1ஆம் தேதி முதல் இது கணக்கிடப்படும். மத்திய பிரதேசத்தின் பொது நிர்வாகத்துறை சார்பில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அரசு அதிகாரிகளுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டாலும் சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேசத்தில் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு ஏதும் வெளியாகவில்லை. தீபாவளியை முன்னிட்டோ அல்லது மத்திய பிரதேசம் தோற்றமடைந்த நாளான நவம்பர் 1 முதல்வர் மோகன் யாதவால் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதை குறித்து அறிவிப்பு ஏதும் வெளியாகவில்லை. அதைத் தொடர்ந்து நவம்பர் 17ஆம் தேதி அதற்கான அறிவிப்புகள் வரப்படும் என எதிர்பார்ப்புகளும் எழுந்துள்ளது. ஏழாவது ஊதிய குழுவில் இந்த ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.57ஆக இருந்தது. இப்போது எட்டாவது சம்பள கமிஷனில் 1.92 மற்றும் 2.80 அல்லது 3.0 என்ற வரம்பில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த நிலையில் ஓய்வூதியத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு உறுதி என்று கருதப்படுகிறது. ஓய்வூதிய உயர்வு எவ்வளவு இருக்கும் என்பதை ஒரு உதாரணத்தின் மூலம் புரிந்து கொள்ளலாம். ஒருவரின் ஓய்வூதியம் தற்போது ரூபாய் 10,000 இருந்தால் அது 30% அதிகரித்தால் ரூபாய் 13,000 ஆகவும், 34% அதிகரித்தால் 13,400ஆகவும் உயரக்கூடும். அதாவது ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 3000 முதல் 3400 வரை ஓய்வூதிய உயர்வு கிடைக்கும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 3ஆக நிர்ணயிக்கப்பட்டால் மாத ஓய்வூதியமாக ரூபாய் 20,000 பெறும் ஓய்வூதியதாரருக்கு ஓய்வூதிய உயர்வு எவ்வளவு இருக்கும் என ஒரு உதாரணத்தின் மூலம் கணக்கிடலாம். அடிப்படை ஓய்வூதியம் is equal to மாதத்திற்கு ரூபாய் 20,000, அகவிலைப்படி தொகை 55% is equal to ரூபாய் 11,000, மொத்த ஓய்வூதியம் is equal to மாதத்திற்கு ரூபாய் 31,000. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 3ஆக மாறினால் அடிப்படை ஓய்வூதியம் ரூபாய் 60,000ஆக அதிகரிக்கும். 0ஆக மாறினால் மொத்த உயர்வு மாதத்திற்கு ரூபாய் 29,000ஆக இருக்கும். இது தவிர எட்டாவது ஊதிய குழுவில் கம்யூட்டட் பென்ஷன், அதாவது மாற்றப்பட்ட ஓய்வூதிய விதிகளிலும் மாற்றம் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் போது மாதாந்திர ஓய்வூதியத்தில் ஒரு பகுதியை மொத்தமாக எடுத்துக்கொள்ளும் வாய்ப்பு அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. இது ஓய்வூதிய மாற்றம் அல்லது கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷன் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு ஈடாக அடுத்த 15 ஆண்டுகளுக்கு அவர்களது மாதாந்திர ஓய்வூதியத்திலிருந்து எடுக்கப்பட்ட தொகைக்கு ஏற்ப ஒரு தொகை கழிக்கப்படுகிறது.